அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள்.
மதுரை சி கே ஹரிகிருஷ்ணன் ஜாதகத்தை ஆய்வு செய்வதற்கு ஒரே நேரத்தில் நான்கு நபர்களுடைய ஜாதகத்தை கொடுத்தால் பிறந்த நேரத்தை எவ்வாறு சரி செய்து ஆய்வு செய்வது?
இது நல்ல ஒரு அற்புதமான கேள்வி. ஏன்னா ஒரே நேரத்தில் நாலு ஜாதகம் கொடுக்குறாங்க, எப்படி நீங்க பிறந்த நேரத்தை சரி செய்வீங்க? ரொம்ப ஈஸியான வழி சார். அதாவது இறைவன் வந்து எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஒரு சொல்யூஷன் கொடுக்காம எந்த ஒரு பிரச்சனையும் இறைவன் உருவாக்குவதே இல்லை. அதாவது இறைவனை பொறுத்த வரைக்கும் ஒரு நோய் உருவாகுவதற்கு முன்பாகவே ஒரு மருந்தை கண்டுபிடிச்சா ஒரு நோயை தருவார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான தத்துவம். அந்த வகையில உங்களுக்கு நாலு ஜாதகத்தையும் ஒன்னா எடுங்க. முதல்ல இப்போ நாலு ஜாதகத்தையும் உங்களுக்கு ஒரே லைன்ல எழுதி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். முதல்ல எடுக்கிற ஜாதகத்துக்கு ஒரு ஜாதகத்தை அந்த நேரத்துக்கு ஒரு ஆர்பி எடுத்து ஒரு ஜாதகத்தை போடுங்க. போறதுக்கு உங்களுக்கு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ ஆகலாம். எதிரில் ஒருத்தர் உக்காந்தாருன்னா அந்த ஜாதகத்துக்கு முழுசா பலன் சொல்ல முடிச்சிருங்க. அடுத்த ஜாதகத்துக்கு அப்ப என்ன ரூலிங் பிளானட்டோ அதை எடுங்க. இல்ல நாலு ஜாதகமும் ஒருத்தர் கொடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு நான் ஜாதகம் பார்க்க வரேன் அப்படின்னாருன்னா முதல் ஜாதகத்தை போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்ட பிறகு ரெண்டாவது ஜாதகத்துக்கு ஆர்பி போடுங்க, அதை பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. மூணாவது ஜாதகத்துக்கு ஆர்பி போடுங்க, அதை பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. நாலாவது ஜாதகத்துக்கு பிரிண்ட் அவுட் எடுங்க. இப்போ அடுத்த கேள்வி, இல்லை சார் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு அவங்க போடல போடல சார், லைனாக எழுதியிருக்காங்க சார். ஏன்னா சில பேர் கிறுக்குத்தனமா யோசிப்பாங்க, லைனாக எழுதியிருக்காங்க சார், ஒன் டூ த்ரீன்னு போட்டால் பரவாயில்ல, இதுதான் முதல் ஜாதகம் அதுதான் முதல் ஜாதகம் தெரியல அப்படின்னா நீங்க லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இருந்து அதை பார்வை பாருங்க. அப்படி பார்க்கும்போது எது எது முதல் ஜாதகமோ, எது ஜாதகர் வந்து முதலாவது கொடுக்குறாரோ அதை முதல் ஆர்பி எடுத்துட்டு அதை முடிச்சிட்டோடனே ரெண்டாவது ஆர்பி, அதை முடிச்சிட்டோடனே மூணாவது ஆர்பி, அது மாதிரி போட்டு போகலாம் சார். அதனால வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கு. ஏன்னா நாலு ஜாதகமும் ஒரே நேரத்தில் வரும்போது நாலுத்துக்கும் ஒரே ஆர்பி போடலாமா? ஒரே ஆர்பி போடலாம், தப்பில்லை, அப்படியும் பண்ணலாம். ஆனா இங்க என்ன சிக்கல்னா, ஒரு இரட்டை குழந்தைகள் ஜாதகம் வருதுன்னா இதுல ஒரு சிக்கல் வரும். ரெண்டுத்துக்கும் எப்படி ஒரே ஆர்பி செட் ஆகும்? அதுலயும் ஒரு லாஜிக் இருக்கு. ஒரு குழந்தைக்கு லக்னத்தோட சப்சப்லாடா வந்து ரூலிங் பிளான் இருக்கிற சந்திரனுடைய சூட்சுமத்தை எடுத்து ஒரு குழந்தைக்கு லக்னத்தோட சப்சப்லாடா ஃபிக்ஸ் பண்ணுங்க. இன்னொரு குழந்தைக்கு சந்திரனுடைய அந்தரத்தை எடுத்து லக்னத்துக்கு சப்சப்லாடா ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதாவது முதல்ல நமக்கு தேவை காமன் சென்ஸ் தான். கொடுக்கிற நேரத்துல ஒரு நிமிடமோ இரண்டு நிமிடமோ தான் நமக்கு தவறா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே ஒழிய இருபது நிமிடம் முப்பது நிமிடம் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால ஆளுங்கிரகம் என்பது நமக்கு அந்த நேரத்துல எந்த மாதிரி இன்ட்யூஷன் வருதோ அதை வைத்து யூஸ் பண்ண வேண்டியதுதான். சரி, கொடுத்த நேரத்தை எடுக்கிறதா உட்கார்ந்த நேரத்தை எடுக்கிறதா? சில பேர் ஏதாவது இந்த ஆளுங்கிரகத்தை பத்தி ஏன் இவ்வளவு நேரம் எடுக்கிறேன்னா, நிறைய பேர் பயமுறுத்துறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆளுங்கிரகங்கள் சம்பந்தமான விஷயம் தான் சார் எங்களுக்கு ரொம்ப பயமுறுத்துது. அது ஜாதகம் கொடுக்கும் போது எடுக்கிறதா, அல்லது ஜாதகம் கணிக்கும் போது எடுக்கிறதா, அல்லது ஜாதகம் பலன் சொல்லும் போது எடுக்கிறதா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள். ஒரு விஷயம் சார், ஒரு நபர் நம்ம சந்திக்கிறார் அப்படின்னும் போது எந்த ஒரு நபரும் நம்முடைய வாழ்க்கையில் காரண காரியங்கள் இல்லாமல் சந்திக்க மாட்டார். ஒரு நபரை நீங்க முதல்ல சந்திக்க சந்தி சந்திக்கும் போது லக்ன சப்ளாடு அந்த நேரத்துல அந்த டைம் ஷார்ட்ல லக்ன சப்ளாடு ஐந்து பதினொன்னு அப்படின்னு தொடர்பு கொண்டா அந்த நபரோட நீங்க எப்பவுமே சந்தோஷமா ஜாலியா பழகிட்டே இருப்பீங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதகம் கொடுக்கும் போது என்ன நேரமோ அந்த நேரத்தை ரூலிங் பிளான்டா எடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். சரி, அந்த நேரத்துல பேனா இல்ல, வாட்சி இல்ல, நான் மறந்துட்டேன், வேற வழியே இல்லையா, உட்காரும் போது எடுங்க. ஆனா எப்பொழுது நாம் சின்சியாரி சின்சியாரிட்டியாக சின்சியாரிட்டி எப்ப இருக்குமோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கிரகங்கள் வந்து நமக்கு துணை புரியும் சார்.